ஊடாக நாம் இன்று சந்திக்க இருப்பது மட்டக்களப்பு மாவட்டத்தின் கண்காட்சி 2025இல் எமது வாகரை விவசாய போதனாசிரியர் பிரபா அவர்களே. வணக்கம் அண்ணா. கூட்டுறவு தயாரித்தலில் இன்னும் ஒரு விடயம் திரவ பசலை தயாரிப்பு என்பது. இந்த திரவ பசலை தயாரிப்பு என்பது சேலைன் ஒன்றை மனிதர்களுக்கு இடுவது போன்ற ஒரு நிகழ்வு. அந்த வகையில் இந்த பயிர் செய்கையில் முக்கியமான ஒரு விடயம் இந்த திரவ பசலை பாவனை என்பது. இங்கு நாம் வந்தபோது விளங்குகின்றது பல வகையான திரவ பசலைகள் காணப்படுகின்றது. அத்தனை வகைகளும் இங்கு வருகின்ற கண்காட்சியை பார்க்க வருகின்ற அனைவருக்குமாக நேரடியாக செய்து வைத்து எல்லோருடைய கண்களால் பார்க்கக்கூடிய வகையில் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. வணக்கம் அண்ணா. இந்த திரவ பசலை நீங்க தயாரிச்சிருக்கீங்க.
இங்கே
எத்தனை வகையான திரவ பசலை நீங்க தயாரிச்சிருக்கீங்க?
10 வகையான சிறப்பு தயாரித்திருக்கின்றோம்.
10 வகையான திரவ பசலைகளும் நீங்க ஏதாவது காசு கொடுத்து வாங்கினீங்களா கழிவுப் பொருட்கள் இருந்து தயார்
எமது இடத்தில் கிடைக்கக்கூடியது, இந்த தோட்டத்தில் கிடைக்கக்கூடியது, இந்த ஊரில் கிடைக்கக்கூடியது, இலகுவாக கிடைக்கக்கூடியது கழிவுகள்.
கழிவுகள் வந்து நீங்க இந்த திரவ பசலையோ அல்லது கூட்டுறவோ தயாரிக்கும் போது இங்கு குறிப்பிட சொல்ல வேண்டிய ஒரு விடயம், எமது பயிற்சிகையில் வருகின்ற கழிவுகளை கொண்டு இந்த திரவ பசலை சரி அல்லது கூட்டு பசலை சரி தயாரிக்கப்படுகின்றது என்று. இது விவசாயிகளுக்கு இன்னும் ஒரு பசலைக்கான செலவை குறைப்பதுடன் விவசாயத்தில் முக்கியமாக நஞ்சற்ற விவசாயத்தை மேற்கொள்ள வேண்டிய தேவை இருக்கின்றது. ஏனென்றால் இன்று தொற்று நோய் என்பது உலகளாவிய ரீதியில் அதிகரித்து வரும் ஒரு நோய். இது இந்த விவசாயத்தினூடாகவே பரவுகின்றது என்று இன்றைய காலகட்டத்தில் சொல்லலாம். ஏனென்றால் இன்று எல்லோருமே அதிகளவான விளைச்சலை பெறுவதற்கு ஒரு ஊடகம் இந்த இரசாயன பசலைகளையும் பூச்சி நாசினிகளை பயன்படுத்துகின்றது ஒரு நடைமுறையில் இருக்கின்றோம். அந்த வகையில் அதை தவிர்த்து ஆரம்ப காலங்களில் மேற்கொண்டவாறு இவ்வாறான சேதன உரங்களை பயன்படுத்துவதனூடாக அதிகளவான விளைச்சலை பெறலாம் என்பதை இந்த விவசாய திணைக்களத்தின் 2025ஆம் ஆண்டு கண்காட்சியினூடாக காண்பிக்கப்படுகின்றது. இந்த கண்காட்சி எமது மட்டக்களப்பு மாவட்டத்தின் பிரதி விவசாய பணிப்பாளர் எம் பரமேஸ்வரன் ஐயா அவர்களின் கருப்பொருளில் ஆரம்பிக்கப்பட்டு வெற்றிகரமாக இன்றும் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த வகையில் இரண்டாவது நாளாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது.
இரண்டாவது நாளாக
இன்றும் கூட பாடசாலை மாணவர்களும் சரி பார்வையிட ஏனைய பொதுமக்கள் விவசாயிகள் என சார சாரையாக வந்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த வகையில் எம்மை வளைச்சு மாணவர்களை காணப்படுகின்றார்கள். அது எமக்கு சந்தோஷத்தை அளிக்கின்றது. அதே போன்று நாம் மீண்டும் எமது பிரபா அண்ணாவிடம் வரலாம். இது ஒவ்வொரு வகைகளையும் பற்றி நீங்க கூறுங்க.
நீங்கள் கூறியது போன்று மனிதனுக்கு நோய் ஏற்படுவது போன்று பயிர்களுக்கும் மிகவும் நிறைய நோய்கள் ஏற்படுகின்றது. ஆனால் நாங்களும் இயற்கையோடு ஒன்றிணைந்து செல்வதனால் நாங்கள் பயிர்களுக்கு இயற்கையான திரவ பசலை தயாரிப்பதை பற்றி பல இங்கே செயற்பாடுகளை காட்டுகின்றோம். முதலாவது எமது இடத்தில் கிடைக்கக்கூடிய மாட்டுச்சாணம், கிளிசரியா இலை இரண்டையும் ஒன்றுக்கொன்று வீதத்திலே 25 கிலோ மாட்டு சாணம் எடுத்தால் 25 கிலோ கிளிசரியா இலை. இதனை நாங்கள் இந்த சாக்கிலே கட்டிவிட்டு 3ல் 2 பகுதி, 3ல் 1 பகுதி இது இலகுலைகள், அதாவது கிளிசரியா இலை சாணம் இருக்க வேண்டும். மாட்டு சாணம் இதெல்லாம் கலந்தது ஒரு பகுதியும், 2 பகுதி நீரும் இருந்தால் நாங்கள் இதனை ஒரு நீர்த்தொட்டியில் அமிழ்த்தி விட்டு 28 நாட்களுக்கு பிற்பாடு இந்த திரவத்தை எடுத்து வடிகட்டி 350 மில்லி லிட்டர் 14 லிட்டர் டேங்க், அதாவது எங்களை நீர் தாங்கிக்கு விட்டு நாங்கள் பயிருக்கு பயன்படுத்தினால் இங்கே பல்வேறுபட்ட நன்மைகள் கிடைப்பது மாத்திரமில்லை, பூச்சி விரட்டியாகவும் இந்த திரவம் பயன்படும்.
இந்த பூச்சி விரட்டியாக பயன்படுத்தப்படுகின்றது. ஏனென்றால் இந்த சாணம் கிளிசரியா கரைசல் என்பது ஒரு வாசனையுடன் காணப்படும். இது பூச்சிகளுக்கும் மனிதர்களை போன்று விருப்பமில்லாத ஒரு வாசனை தருகின்றதன் காரணமாக பூச்சிகளும் இதிலிருந்து தூரம் போகும். அதனால் பூச்சி விரட்டியாகவும் இந்த கிளிசரியா சாண கரைசல் பயன்படுத்தப்படுகின்றது. சர்க்கரையை நாம் சேர்க்கும் போது இந்த தூர்வாடைகளை குறைத்துக் கொள்ளலாம்.
அடுத்ததாக இலைச்சாறு நாங்கள் தயாரிச்சிருக்கின்றோம். இலைச்சாறு இங்கே தயாரிக்கப்பட்ட இலைச்சாறு இந்த வடிவத்திலே எங்களுக்கு இருக்கின்றது.
இந்த இலைச்சாறுக்கு அடுத்து நீங்க இலை என்ன இருக்கு?
இது எங்களிடத்தில் கிடைக்கின்ற காவலா, எரிக்கலை, கிளிசரியா இலை, முருங்கை இலை போன்ற பல்வேறுபட்ட 5 வகையான இலைகள் நாங்கள் தயாரித்திருக்கின்றோம்.
இதுல சொல்லப்பட்ட இந்த காவிலா என்பது எத்தனை பேருக்கு தெரியும் என்று தெரியாது.
அது
இந்த எரிக்கிலை என்பதெல்லாம் பொதுவாக அந்த காலங்களில் வீதியோரங்களில் காணப்பட்டது. இன்றும் கிராமப்புறங்களில் வீதியோரங்களில் காணப்படுகின்ற ஒரு தாவரங்கள். அந்த வகையில் இந்த இலைச்சாறு தயாரிப்பது என்பது ஒரு இலகுவான முறை இந்த விவசாயிகளின் விளைச்சலை அதிகரிக்கும்.
இந்த இலைகளுடன் நாங்கள் 1 கிலோ இலைச்சாறு எடுத்து 1 கிலோ சர்க்கரை துவைச்சு விட்டு சர்க்கரையும் கலந்து நாங்கள் இதனை ஊற வச்சு இங்கே பார்த்தீங்கன்னா இந்த சாறை புளிந்தெடுத்து தான் இங்கே நாங்கள் இந்த போத்தலில் எடுத்திருக்கணும். இதில் 350 மில்லி லிட்டர் எடுத்தோம்னு சொன்னால் நாங்கள் 14 லிட்டர் நீரில் கலந்து பயிற்சிக்கு பயன்படுத்தும் போது இதிலே கிடைக்கப்படுகின்ற பல்வேறு வகையான எங்களுக்கு பசலைகள் எங்கள் பயிர்களுக்கு கிடைக்கின்றது.
இதுல நாங்கள் அடிக்கடி சொல்ற ஒரு விடயம் சர்க்கரை சேர்க்கப்படுகின்றது. இந்த சர்க்கரை நுண்ணங்கிகளின் செயற்பாட்டுக்கு மிகவும் பொருத்தமான ஒன்று என்பதனால் இந்த சர்க்கரை எல்லா ஊடகங்களிலும் சேர்க்கப்படுகின்றது.
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பழச்சாறு தயாரிக்கணும். இங்கே அந்த பழச்சாறு
இந்த பழச்சாறு என்பது ஃப்ரூட் டானிக் என்று சொல்லப்படும். இந்த ஃப்ரூட் டானிக் சில இடங்களில் வெள்ளை கரைசல் இடுவோம் என்று சொல்லுவார். இந்த வெள்ளை கரைசல் என்பது சிலர் விவசாயிகள் நினைப்பது சீனியை கரைத்து போட்டு அது வெள்ளை கரைசல் என்று. அது இந்தியாவில் வெள்ளம் என்பது சீனியாக காணப்படும் காரணமாக அவ்வாறு இல்லை. இது வெறுமனே எமது வீடுகளில் நாம் பயன்படுத்தும் பழங்கள். அன்றாடம் நாம் 1 கிலோ வாழைப்பழம் வாங்கினோம் என்றாலே ஒரு 3 வாழைப்பழம் எப்படியோ பழுதாகும். அதை சின்ன சின்ன ஒரு இன்ச்சு பகுதிகளாக வெட்டி இவ்வாறான பிளாஸ்டிக் பாத்திரங்களில் இட்டு தயாரிக்கப்பட்டது இந்த பழச்சாறு. இது வாழைப்பழம் மட்டுமல்ல, கிடைக்கின்ற எல்லா பழங்களையும் புளியான பழங்களை தவிர ஏனைய பழங்களை இந்த பழச்சாட்டு கரைசலுக்காக பயன்படுத்தப்படுகிறது.
இங்கே பார்த்தீங்கன்னா பழச்சாறு, பழ சாறு என்று நாங்கள் போடுகிறோம். அதனை எவ்வாறு
அதிலே அந்த பெனரில் போடப்பட்டது பப்பாசி பழம், வாழைப்பழம், இனிப்பான பூசணி, சர்க்கரை 3 கிலோ, 2 முட்டைகள் மற்றும் அந்த நாட்களுடன் கூறப்பட்டு ஒரு பேனரை இங்கு தயாரித்து காட்சிப்படுத்தப்பட்டது.
இங்கே பார்த்தீங்கன்னு நல்லா எங்களுடைய இந்த பழச்சாறு பார்த்தீங்கன்னா வடிகட்டப்பட்டு இங்கே பார்த்தீங்கன்னா இந்த புளிந்தெடுக்கப்படுகின்ற இந்த திரவத்தை நாங்கள் இந்த போத்தல் எடுக்கணும். இதுவும் நாங்கள் 350 மில்லி லிட்டர்.
இதுல அந்த பூசணி சிறப்பான ஒரு பழச்சாற்றுக்கு மிகவும் சிறப்பானது இந்த பூசணி. பூசணியில் விட்டமின் பி கூட அதிக அளவு காணப்படுகின்றது. இதுவும் தாவரங்களுக்கு தேவையான ஒன்றாக காணப்படுகிறது.
அடுத்து பார்த்தீங்கன்னா பஞ்சகவ்யா. இங்கே பாருங்க பஞ்சகவ்யா. அங்கே நாங்கள் பஞ்சகவ்யா அந்த தேவையான பொருட்கள் சேர்த்திருக்கின்றோம்.
இந்த பஞ்சகாவியாக்கா மாட்டுச்சாணம் 5 கிலோவும், மாட்டு சிறுநீர் 3 லிட்டர், பால் 2 லிட்டர், தயிர் 1 லிட்டர், சர்க்கரை 2 கிலோகிராம், இளநீர் 2, நெய் 1 போத்தல், வாழைப்பழம் ஒரு சீப்பு என அதற்கான தேவையான பொருட்கள் எடுக்கப்பட்டு இவ்வாறு பஞ்சகாவியா 8 வகையான பொருட்களுடன் தயாரிக்கப்பட்டது.
தயாரிக்கப்பட்டு இங்கே நாங்கள் இதனை கலந்திருக்கின்றோம். கலந்து இதனை வடித்தெடுத்து ஒரு நூல் துணியிலே வடித்தெடுத்து இந்த பஞ்சகவ்யா சாறு நாங்கள் எடுத்திருக்கின்றோம். இதுக்கும் பயிற்சிக்கு இங்கே நீங்கள் ஒரு கேள்வியை கேட்கலாம் என்று நினைக்கின்றேன். இது என்னென்ன பசலைகளை கொண்டிருக்கின்றன? இங்கே அதை என்னென்ன பசலைகள் என்றது கேள்வி இல்லை. எங்களுக்கு பயிருக்கு தேவையான சகல நுண்போசணை மூலகங்களும் மாமூலகங்களும் இந்த தயாரிக்கப்படுகின்ற ஊடகத்தூடாக கிடைக்கின்றது என்று நாங்கள் உங்களுக்கு அறிவிக்கிறோம்.
இதில் அண்ணாவால் கூறப்பட்ட ஒரு விடயம், ஒரு நூற்றுணியினால் வடிகட்டியே பயிர்களுக்கு பயன்படுத்த வேண்டும் என்று. ஏனென்றால் பயிற்சிகையில் ஒரு அழகு முக்கியம், நேர்த்தி முக்கியம். அந்த வகையில் இந்த நூற்சீலையினால் வடிகட்டும் போது இந்த தெளிவு கருவிகளை பாவிக்கும் போது அதனுடைய தொழில்நுட்ப பிரச்சனைகள் வருவதை தவிர்ப்பதற்காகவும் இந்த நூற்றுணியினை பயன்படுத்தி வடிகட்டியே பயிர்களுக்கு பயன்படுத்தப்படுகின்றது.
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா எலும்புச்சாறு.
எலும்புச்சாறு.
எலும்புச்சாறு இது எந்த வகையான எலும்புகளையும் விலங்குகளையும் கிடைக்கப்பட்ட எலும்புகளை பயன்படுத்தலாம். இந்த எலும்புகளை
இந்த எலும்புகளை நீங்க எரியூட்டி பயன்படுத்த
ஆம் இங்கே சுடப்பட்ட எலும்பு இங்கே இன்னும் அது சரியாக இங்கே
நான் நினைக்கிறேன். இந்த எலும்புச்சாறில் அதிகளவான கால்சியம் காணப்படுகின்றது என்று அதற்காக
ஆனது. இதற்கு சேர்க்கப்படுகின்ற ஊடகம் விநாயகிரி. இங்கே கூறப்பட்ட மூன்றுக்கும் சர்க்கரை சேர்க்கப்பட்டிருக்கின்றோம். இங்கே கூறப்பட்டது விநாயகரி சேர்த்திருக்கின்றோம். இந்த விநாயகரியை நாங்கள் ஊற வைத்து இந்த சாறு எடுக்கப்பட்ட திரவம் இங்கே உங்களுக்கு இங்கே எலும்பு சாறு காட்டப்பட்டு இதனையும் நாங்கள் பயிற்சிக்கு பயன்படுத்தலாம். 350 மில்லி லிட்டர் எடுத்தோம்னா 14 லிட்டர் கலந்து எடுக்கலாம்.
போன் எமல்ஷன் என்று பயன்படுத்தப்படும் எலும்புச்சாறு எந்த விலங்குகளின் எலும்புகளிலிருந்தும் பயன்படுத்தக்கூடியதாக தயாரிக்கப்பட்டு பயன்படுத்தக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்து மீன் அமிலம்.
மீனமிலம் இதற்கும் நாங்கள் 1 கிலோ மீன் எடுத்தோம்னு சொன்னா 1 கிலோ சர்க்கரை எடுத்திருக்கிறோம்.
இந்த 1 கிலோ மீன் என்பது மீனில் கிடைக்கும் கழிவுகள். நாம் மீன்களை எடுக்கும்போது மீனின் குடல்கள் மற்றும் தோல், அதே போன்று அதில் காணப்படும் வால், அப்படியான அமைப்புகள் எல்லாமே, இந்த கழிவுப் பொருட்கள், மீனில் இருக்கிற கழிவுப் பொருட்கள் எல்லாமே இங்கு 1 கிலோ எடுத்து பயன்படுத்தப்படுகின்றது.
கழிவுகள், குடல் குடல் குடல்.
அந்த வகையில் மீனுக்கும் ஒரு செலவு எமக்கு வராது. கிடைக்கின்ற கழிவுகளிலிருந்து சாதாரணமாக எமது சந்தைகளில் போனால் இந்த கழிவுகளை என்ன செய்வது என்று மீனவர்கள் நினைப்பார்கள். அங்கிருந்து பெற்றாலேயே ஒரு தாவரத்துக்கு தேவையான ஒரு டொனிக் ஒன்றினை, ஃபிஷ் டொனிக் ஒன்றினை தயாரிக்கக்கூடியதாக இருக்கிறது.
இங்கே ஒரு மாணவர் வந்திருக்கின்றார். இந்த உண்மையிலே நாங்கள் மீன் நீண்ட நாட்கள் ஒரு நாளைக்கு வைத்திருந்தாலும் அதில் மனம் எங்களுக்கு தெரியும். ஆனால் இங்கே இந்த மீன் சாறை நீங்கள் மணந்து பாருங்கள்.
மணக்கின்றதா? எவ்வாறான மனம்? அதாவது கடும் துர்நாற்றமான மனமா?
லைட்டா.
லைட்டா.
பொதுவாக நீங்க வீட்டுல மீன் ஒரு நாளைக்கு வச்சிருந்தா மணக்கிற மணம் வைக்கும் இந்த மணமும் வித்தியாசமா இருக்கும், குறைந்த மணம் இருக்கும்.
இதைத்தான் நாங்கள் இங்கே சர்க்கரை போட்டிருக்கின்றோம். இந்த சர்க்கரை போடுவதனால இங்கே எடுக்கப்பட்ட மீன் திரவத்துக்கு அதனுடைய துர்நாற்றம்.
பொதுவாக இந்த திரவ பசலை தயாரிப்பின் போது சர்க்கரை சேர்ப்பது என்பது ஒரு வழமையான ஒரு விடயம். ஏனென்றால் இந்த துர்நாற்றத்தை குறைப்பதற்காக இந்த சர்க்கரை சேர்க்கப்படும். இன்று இந்த விவசாய கண்காட்சி 2025க்கு வருகை தந்த
மைக்கேல்
புனித மைக்கேல் கல்லூரியிலிருந்து வருகை தந்த மாணவரிடமிருந்தே கூறப்பட்ட ஒரு விடயம், இந்த திரவப்பசலையிலிருந்து ஒரு வாசனை வராமல் எம்மால் உணரக்கூடிய நல்ல வாசனை வருகின்றது என்று கூறினார்.
ஒரு வீட்டை கொண்டு
அதே போல நான் அவரிடமிருந்து கேட்கக்கூடிய ஒரு கேள்வி, நான் நினைக்கின்ற 2025ஆம் ஆண்டு விவசாய கண்காட்சி, இந்த கண்காட்சிக்கு நீங்க வந்ததை பிறகுதான் நான் நினைக்கின்றேன் இந்த மண்புழு உரம்ங்கிறதையே கண்ணால கண்டிருப்பீங்க. ஏனென்றால் இது இந்த புது ஜெனரேஷன், இந்த புது ஜெனரேஷன் என்பதற்கு இந்த இரசாயன பசலைகளை தாண்டி இரசாயன பீடைக்கொல்லிகளை தாண்டி தெரியாது. ஆனால் இந்த மட்டக்களப்பு மாவட்டத்தை விவசாய பணிப்பாளர் எம் பரமேஸ்வரன் ஐயா அவர்களின் கரையில் தென்பட்ட இந்த 2025 விவசாய கண்காட்சியில் கிடைத்த ஒரு பெரிய ஒரு சாதனை இந்த இளம் மாணவர் கூட கூறுகின்றார். இன்றுதான் அவரால் இந்த மண்புழு உரத்தை காணக்கூடியதாக இருக்கின்றது. இந்த மண்புழு உரத்தை நீங்க பார்க்கும்போது எப்படி ஃபீல் ஆனிச்சு உங்களுக்கு?
அதாவது ஒரு நாள் கூட நான் அப்படி ஒரு விஷயத்த பார்த்ததில்ல. பட் இன்றைக்கு பார்த்தோன்னே கொஞ்சம் எக்ஸைட்டிங்காக இருந்தது. இப்படி ஒரு புது விஷயம் ஒன்று இன்றைக்கு பார்க்கல, கொஞ்சம் ஒரு புது எக்ஸைட்மெண்ட் வந்து பார்க்க ரொம்ப சந்தோஷம்.
மாவட்டத்தின் விவசாய கண்காட்சி 2025 கிடைத்த ஒரு வெற்றி என்பது இந்த இளம் மாணவர்களிடமிருந்து கிடைக்கப்பட்ட இந்த பின்னூட்டம் என்பது இந்த இளம் மாணவர்களுக்கு மண்புழு என்பது சில நேரம் மைக்கேலில் படிப்பதன் காரணமாக நான் நினைக்கின்றேன் இன்றுதான் தெரிந்திருக்கும் என்று. இந்த மண்புழு அல்லது இந்த சாணம் என்பது பொதுவாக நான் கூட விவசாய கற்கைக்கு செல்வதற்கு முன் ஒரு அசுத்தமான ஒன்றாகத்தான் கருதினேன். என்றாலும் விவசாய கற்கைக்குள் செல்லும் போது அது விவசாயத்துக்கான கருத்தங்கமாக தருகின்ற அந்த மாதிரியான ஒரு உணர்வு இன்று உங்களுக்கும் பார்க்க
முர்ஷிதா விவசாயம் என்ன சேனல்?
நீங்க பார்க்கிறது எல்லாமே உங்களோட வீட்டுல இருக்கிற கழிவுகள் அல்லது உங்களோட அம்மம்மா வீடுகள், அதாவது பழைய காலத்து ஆட்கள வீடுகள்ல தான் இந்த மாடு கண்டிருப்பீங்க.
முர்ஷிதா விவசாய
ஆனா இன்று இந்த நவீன ஒரு விவசாயத்திலையும் காணக்கூடியதா இருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
திறக்கிறான்.
நீங்க எப்படி அதை உணர்றீங்க?
உங்களோட பாடசாலை தோட்டம் இருந்தாலும் வீட்டு தோட்டம் இருந்தாலும் சரி,
எங்கேயாவது மண்புழுவை நீங்க கையாண்டு அப்படி பார்த்து அப்படி இருக்கீங்களா?
ஓ, எங்களோட பாடசாலை அப்படி கடந்த வருடம் சென்றிருந்தாங்க. மண் என்ன தன்மைகள் மற்ற ப்ராடக்ட்ஸ் எல்லாம் இருக்கு, அதை எப்படி மண்ணை வளமாக்க செயற்பாடுகள் சம்பந்தமாக ஒரு மீட்டிங் ஒன்று வச்சிருந்தாங்க ஸ்கூலில்.
அது அந்த மீட்டிங் நடத்தினீங்களா விவசாய பணிப்பாளர்?
ஓ,
உண்மையிலே பெருமைப்படக்கூடிய ஒரு விடயம், விவசாய திணைக்களம் இன்றும் இயற்கையை விரும்புகின்றது, இயற்கை பீடநாசினிகளுக்கு முன்னுரிமை வழங்குகின்றது என்பதற்காக போன வருடமே தனது விவசாய திணைக்களத்தால் வழங்கப்படும் விவசாய பயிற்சி என்பது ஒவ்வொரு பாடசாலைகளிலும் விவசாயிகளுக்கும் வழங்கப்படுகின்றது. அந்த வகையில் போன வருடம் எமது விவசாய திணைக்களமே முதன் முதலாக மண்புழு அறிமுகப்படுத்தியுள்ளது. அதை இன்று நான் நினைக்கின்றேன் கண்ணால் பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கிடைத்திருக்கின்றது. அந்த வகையில நான் இந்த விவசாய கண்காட்சியை சிறந்த முறையில் ஒழுங்குபடுத்தி அதனை சரியான முறையில் நடைமுறைப்படுத்திய எமது விவசாய பணிப்பாளர் பரமேஸ்வரன் ஐயா அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி. எங்களது முர்ஷிதா விவசாயம் யூடியூப் சேனலுக்கு அடுத்து நாம் பார்க்க இருப்பது IMO எனப்படும் சுதேச நுண்ணுயிர்கள் கரைசல். இந்த கரைசலை தயாரித்திருக்கின்றார் எமது பிரபாண்ணா. எவ்வாறு தயாரித்தீர்கள்?
நாம உங்களுக்கு தெரியும், அதாவது இலங்கையிலே மிகவும் எங்களுடைய உணவுப் பொருட்களை வீண்விரயம் செய்கின்றோம். அந்த வகையில் வீண்விரயம் செய்யப்படுகின்ற ஒரு வகையான உணவு தான் நாங்கள் சாப்பிடுகின்ற சோறு. அந்த சோறிலே நாங்கள் இந்த ஐஎம்ஓ கரைசலை தயாரித்திருக்கின்றோம். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே தயாரிக்கப்பட்ட இந்த ஐஎம்ஓ எவ்வாறு என்று சொன்னால், எங்கள்கிட்ட கிடைக்கப்படுகின்ற சோறு எடுத்து அதனை நாங்கள் ஒரு சாக்கில் அல்லது ஏதாவது ஒரு எங்களுக்கு மூங்கில் ஏதாவது ஒரு குடுவை இதில் எடுத்து அந்த சோறை நாங்கள் சர்க்கரையுடன் கலந்து அடைத்து வைக்கின்றோம். அதாவது கூட்டல் தயாரிக்கப்படுகின்ற ஊடகத்தினூடாகவோ அல்லது மரநிழலுக்கு கூட, அதாவது குழப்பப்படாத இடங்கள், மரநிழலுக்கு கூட குழப்பப்படாத, அதாவது நாங்கள் கூட்டியோ அல்லது புல்லுச்செடிக்கோ செய்யப்படாத இடத்திலே நாங்கள் இதை மண்ணுக்குள்ளே புதைத்து விடுறோம். புதைத்து விட்டதன் பிற்பாடு நாங்கள் இதனை எடுக்கின்ற போது இந்த திரவத்தை நாங்கள் பயிர்களுக்கு பாவிக்கலாம்.
இதை புதைத்து விடுதல் என்பது ஒரு நிழலான பிரதேசத்தில் புதைத்து விடுதல் என்று சொன்னார். இதில் நீர் வடிந்து விடக்கூடிய நிழலான பிரதேசம் என்பது இந்த நுண்ணுயிர் வளர்ச்சிக்கு பொருத்தமாக இருக்கும். அந்த வகையிலேயே இந்த நிழலான இடங்களில் புதைத்து வைத்து பயன்படுத்தப்படுகின்றது. இதில் கூறப்பட்ட விடயம் பழுதான அல்லது எமக்கு மிஞ்சிய சோறினை பயன்படுத்தி என்று. இது இந்த திரவ பசலையில் ஒரு IMO கரைசல் என்பது ஏதோ இரசாயன பசலைகளின் பெயரை போன்று இருந்தாலும் உண்மையிலேயே ஒரு சிறந்த சேதன உரமாக பயன்படுத்தக்கூடிய ஒன்றுதான் இந்த IMO. அடுத்தது சிப்பி கரைசல். இந்த சிப்பி கரைசல் என்பது ஒய்ஸ்டர் எமல்சல் என்று கூறப்படும். இந்த ஒய்ஸ்டர் எமல்சல் என்பது சிப்பியினால் தயாரிக்கப்பட்டிருக்கு. இந்த சிப்பி என்பது முருகை கற்களை கொண்டு பயன்படுத்தப்படுகின்ற ஒரு பசலை தான் இந்த சிப்பிச்சாறு.
கொண்டு பயன்படுத்தப்படும். இங்கே சேர்க்கப்பட்ட ஊடகம் வந்து சிப்பி, அதனோட சேர்த்து விநாயகரி. ஒரு கிலோன்னு சொன்னால் 1 லிட்டர் சிப்பி சாறு எடுத்துக்கணும். எடுக்கப்பட்ட சிப்பி சாறு இந்த இருக்கின்றது. இதனை நாங்கள் பயிர்களுக்கு பயன்படுத்த வரோம். கால்சியம், பாஸ்பரஸ் போன்ற மூலகங்கள் எங்கள் பயிர்களுக்கு கிடைக்கின்றது. இது 350 மில்லி லிட்டர் நாங்கள் 14 லிட்டர் கரைத்து பயிர்களுக்கு தெளிக்கும் போது எங்களுக்கு சிறந்த நஞ்சற்ற உணவுப் பொருள் கிடைக்கக்கூடியதாக செய்வதற்காக இங்கே தயாரிக்கப்பட்டுள்ளது.
இந்த சிப்பி கரைசலுக்காக பயன்படுத்தும் ஊடகங்களாக முருகைக்கல் அல்லது சிப்பி 1 கிலோ எடுத்தால் 1 லிட்டர் வினாகிரி கலந்து இந்த சிப்பி கரைசல் தயாரித்து தாவரங்களுக்கு தேவையான கல்சியம் இலகுவாக பெறக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்து புளித்த மோர், தேமோ கரைசல் என்று சொல்வார்கள். அந்த தேமோ கரைசல் என்பது பொதுவாக தேங்காய் பால், தேங்காய் பாலும் தலைப்பால் என்பதும் அடுத்தது தயிரினாலும் சேர்த்து தயாரிக்கப்படுகின்றது. இந்த தேமோ கரைசல் என்பது இந்த தேமோ கரைசல் தயிரும் அதனால் தயாரிக்கப்பட்டது இந்த பூக்கி கரைசல்.
தயிரும் தேங்காய் பாலும் தயிரும் கரைக்கப்பட்டு அடுத்ததாக பார்த்தீங்கன்னு சொன்னால் கொம்போஸ்ட் டீ.
கொம்போஸ்ட் டீ, கூட்டரு தேநீர் என்று மனிதர்களுக்கு தேநீர் விருப்பம் என்பது போல் தாவரங்களுக்கு கொம்போஸ்ட் டீ விருப்பமான ஒன்று.
நாங்கள் எல்லா டீயும் குடிக்கின்ற போது தேநீர் விருப்பம்.
அந்த வகையில் எவ்வாறு இந்த கொம்போஸ்ட் டீ தயாரிக்கப்படுகின்றது?
இங்கே கொம்போஸ்ட் எங்களுக்கு கிடைக்கப்படுகின்ற கொம்போஸ்ட், அதாவது நாங்கள் அங்கே உங்களுக்கு முதலாவது கூறியிருந்தோம் அந்த சாணம், கிளிசரியா, அதாவது மாட்டரு, கிளிசரியா, கரி, வைக்கோல், இலைந்த சருகள் எல்லாம் போட்டு கொம்போஸ்ட் உட்கள் அடைக்கப்பட்ட கொம்போஸ்ட் வடிகட்டி எடுக்கப்பட்ட அரித்தெடுக்கப்பட்ட கொம்போஸ்டை நாங்கள் இது ஒரு
சாண கிளிசரியா கரைசல் துணியில ஒன்றை கட்டி
துணியிலே கட்டி நாங்கள் நீர் உள்ள பாத்திரத்தில் வைக்கின்றோம். இங்கே 28 நாட்களுக்கு
அது எவ்வளவு காலத்துக்கு நம்ம அதை ஊற வைக்கணும்? 28 நாட்களுக்கு அந்த நீரினுள் ஊற வைத்து அதன் பிற்பாடே தாவரங்களுக்கு கூட்டரு தேநீராக வழங்கப்படுகின்றது.
பிற்பாடு நாங்கள் இங்கே இதற்கு ஒரு நாங்கள் இன்னொரு செயற்பாடு செய்ய வேண்டும். இங்கே இதனை கலக்கி கலக்கி மிகவும் விட வேண்டும் என்று சொன்னால் அங்கே கலக்கும் போதுதான் அதனுடைய வடிகட்டப்பட்ட திரவம் எங்களுக்கு கிடைக்கக்கூடிய சரியான முறையில் கிடைக்கும்.
சரியான முறையில் கிடைக்கும். அடுத்தது அந்த நுண்ணுயிர்களுக்கான அந்த தொழிற்பாட்டுக்கு இலகுவாக இருக்கும் என்பதால் அந்த நம்ம துணியினால் கட்டப்பட்ட அந்த முடிச்சு தொடர்ந்து ஈரலிப்பாக காணப்பட வேண்டும். அதுக்காக வேண்டிய இந்த நீரினுள் இந்த முடிச்சு அடிக்கடி விடப்பட்டு பயன்படுத்தப்படுகின்றது. அந்த வகையில் ஒரு சிறந்த விவசாயத்துக்கு முக்கியமான ஒன்று இந்த பசலை பிரயோகம் மற்றும் பீடை நாசினிகள். அந்த பீடை நாசினிகள் மற்றும் பசலைகளை திரவமாகவும் திண்மமாகவும் தயாரித்து வழங்கி விவசாயிகளுக்கான ஒரு பசலைக்கான பீடை கொல்லிகளுக்கான செலவீனத்தை குறைக்கும் ஒரு சிறந்த செயற்பாட்டில் எமது வாகரை விவசாய போதனாசிரியர் வாகரை விவசாய போதனாசிரியர் பிரிவிலும் செய்து காட்டி பல சாதனைகளை படைத்ததோடு எம் மாவட்டத்தின் விவசாய கண்காட்சி 2025 எமது விவசாய பணிப்பாளர் எம் பரமேஸ்வரன் ஐயா அவர்களின் வழிகாட்டலில் ஆரம்பிக்கப்பட்ட இந்த கண்காட்சி நிகழ்வில் பொருத்தமான ஒரு வாகரை விவசாயிகள் என்று சொல்லலாம். அவ்வாறான விவசாயிகளுடன் முழுக்க முழுக்க இவ்வாறான இயற்கை பீடநாசினிகளையும் இயற்கை ஊக்கிகளையும் பயன்படுத்தி பயிற்சியை செய்து சாதனை படைத்த எமது பிரபா அவர்களுக்கு வழங்கப்பட்ட தொகுதியே இந்த இயற்கை பீடை நாசினி கூட்டரு தயாரிப்பு தொகுதி. அதை சிறந்த முறையில் இந்த 2025 கண்காட்சியில் அவரது தொகுதியை நான் நினைக்கிறேன் வெற்றிகரமாக செய்துள்ளார்.
ஆம், இந்த கண்காட்சிக்கு நாங்கள் அதோடு இந்த கண்காட்சி வருபவர்களுக்கு எமது விவசாயத்திற்காக வழங்கப்பட்ட அந்த புத்தகங்களும் துண்டு பிரசுரங்களும் அவர்களுக்கு நாங்கள் மேலதிக தகவல்களுக்காக வழங்கிக் கொண்டிருக்கின்றோம்.
அந்த வகையில் இவ்வாறான இந்த துண்டு பிரசுரங்கள், அடுத்தது இந்த கை நூல்கள் என்பது விவசாயிகளுக்கு முக்கியமான ஒரு விடயம். ஏனென்றால் விவசாயிகள் என்பவர்கள் இளைஞர்களை தாண்டி அதிகளவான முதியவர்களே விவசாயிகளாக காணப்படுகின்றார்கள். அவ்வாறானவர்களை நாம் ஊக்கப்படுத்துவதற்கு ஒரு முறை நாம் பேசுவது அல்லது இவ்வாறு சொல்லிக் கொடுப்பது என்பது எல்லாராலும் கிரகித்து வைக்க முடியாது. அந்த வகையில் இவ்வாறு இந்த கை நூல்கள், துண்டு பிரசுரங்கள் என்பது இன்று பார்த்த விடயங்களை வீட்டில் போய் செய்வதற்கு உறுதுணையாக இருக்கும். அந்த வகையில் அந்த ஒரு சிறப்பான நடவடிக்கையை மேற்கொள்வதால் எமது பிரபா அண்ணா அவர்களுக்கு நான் நன்றி தெரிவித்துக் கொள்வதுடன் இந்த முர்ஷிதா விவசாயம் யூடியூப் சேனலுக்காகவும் நேர்காணல் வழங்கியமைக்காக எனது நன்றிகளை தெரிவித்து விடைபெறுகின்றேன்.
ஆமாம், உங்களுடைய பாடசாலை சிறார்கள் இப்பொழுது எங்களுடைய கண்காட்சியை பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். எல்லோரும் கொண்டிருக்கிறது. ஆகவே உங்களுக்கு உடலுக்கும் மனதுக்கும் குளிர்ச்சி.
நன்றி.